இனி கேஸ்கட்டை தூக்கியே போட மாட்டீங்க. உங்களோட காசையும் நேரத்தையும் மிச்சம் பண்ணுறதுக்கு நிறையா டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்புக்கு நான் ஆப்பிள் எடுத்திருக்கேன். நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோனாலோ இல்லை குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்கோ ஆப்பிளை நம்ம கட் பண்ணி கொடுத்து அனுப்புவோம். ஆப்பிளை கட் பண்ணதுக்கப்புறம் அதோட கலர் கொஞ்ச நேரத்திலே மாறி போயிடும். அப்படியே ஆப்பிளோட கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாங்க. ஆப்பிளை இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. அது ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் தோல் சீவுறனாலும் சீவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கட் பண்ணி போட்ட ஆப்பிள் உள்ள கொஞ்சமாக தேன் சேர்த்துருக்கேன். தேன் சேர்த்துட்டு இந்த தண்ணியை நல்லா கலந்து விட்டுருங்க. தேன் கலந்த இந்த தண்ணியில் ஆப்பிள் ஒரு 2லேருந்து 3 செகண்ட் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது போல் நீங்கள் ஒரு ஏர்டைட்டான டப்பாக்கு மாற்றி வச்சுருங்க. குழந்தைங்களுக்கு இதை கொடுத்து அனுப்புங்க. கலர் மாறவே மாறாது. ரொம்ப நேரத்துக்கு ஆப்பிளோட கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு இந்த தேன் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம கையில் கட்டுற வாட்சாக இருக்கலாம், பிரேஸ்லெட்டாக இருக்கலாம். அது இந்த மாதிரி செயின் டைப்பில் ஹூக் டைப்பில் இருந்ததுன்னா இன்னொருத்தர் ஹெல்ப்போட தான் அதோட லாக்கை போட முடியும். நம்ம எங்கேயாவது அவசரமாக கிளம்பும் போது தனியாக போடணும் அப்படின்னா ரொம்பவே சிரமப்படுவோம். இந்த வாட்சு இல்லைனா பிரேஸ்லெட் இது ஈஸியாக நம்ம லாக் போடுறதுக்கு இந்த மாதிரி ஊக்கு எடுத்துக்கலாங்க. இந்த வாட்சில் இருக்கிற ஒரு ஓட்டையில் அந்த ஊக்கை மாட்டி விட்டுருங்க. அதாவது அந்த லாக் வாட்சோட அந்த லாக்கில் சின்னதாக ஓட்டை இருந்ததுன்னா அதில் இந்த ஊக்கை இது போல் மாட்டிட்டு இந்த ஊக்கை உங்கள் கையில் பிடிச்சிக்கோங்க. இப்போ நீங்கள் லாக் போட்டு பாருங்கள், ரொம்ப சுலபமாக லாக் போட்டுடலாம். இது வாட்ச்க்கு மட்டும் இல்லை, பிரேஸ்லெட்டுக்கும் சூப்பராக செட் ஆகுங்க. நம்ம இன்னொருத்தர் ஹெல்ப் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் நம்மளே போட்டுக்கிறதுக்கு ஒரு ஊக்கை இது போல் மாட்டிட்டு நல்லா மாட்டினதுக்கப்புறம் ஊக்கை கலட்டி எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக மாட்டிடலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி குக்கரோட கேஸ்கட் வச்சுருப்போம். குக்கரை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண இந்த கேஸ்கட்டை நமக்கு லூஸ் ஆகிட்டே வரும். இதனால சில நேரம் குக்கர்லேருந்து விசில் ஒழுங்காக வராது. அது மட்டும் இல்லை, சில நேரம் குக்கர் வெடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட இந்த கேஸ்கட் நமக்கு லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இப்போ ஒரு டிப் பார்க்கலாம். குக்கரோட கேஸ்கட் மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்கிற மிக்சி ஜார்லையும் இது போல் குட்டியாக கேஸ்கட் இருக்கும். இந்த கேஸ்கட் அடிக்கடி சில பேர் வீட்டில் லூஸ் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி லூஸான கேஸ்கட் யூஸ் பண்ணி நீங்கள் மிக்சியில் பயன்படுத்துனீங்கன்னா மிக்சியில் அரைக்கிற பொருள் எல்லாம் வெளியில் சிந்தி செதறும். எப்பயுமே மிக்சியாக இருக்கலாம், குக்கராக இருக்கலாம், அதோட கேஸ்கட் நல்லா டைட்டனாக இருக்கணும். அதுக்கு நம்ம ஒரு சிம்பிளான டிப்பு தான் பார்க்க போகிறோம். இனி வருஷக்கணக்காக இந்த கேஸ்கட் நமக்கு வீணாக போகவே போகாது. நீங்கள் புது கேஸ்கட் வாங்க தேவையே இல்லைங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அது ஃபுல்லாக இந்த கேஸ்கட் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கோங்க.
இந்த தண்ணி சூடாகி நல்லா கொதி வரட்டுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தாங்க ஆகும். இது நீங்கள் 15 நாளைக்கு ஒரு முறை செஞ்சால் போதும். இதனால உங்களுக்கு கேஸ் வேஸ்ட் ஆகுது அப்படிலாம் நினைக்காதீங்க. நம்ம இந்த மாதிரி செய்யும்போது இந்த கேஸ்கெட்டில் இருக்கிற அழுக்கு எல்லாமே இந்த சுடுதண்ணியிலே போயிடும். எவ்வளோ லூஸான பழைய கேஸ்கெட்டாக இருந்தாலும் இது போல் சுடுதண்ணியில் போட்டு எடுத்து பாருங்கள். அந்த கேஸ்கெட் புதுசில் வாங்கின மாதிரி நல்லா டைட்டன் ஆகும். இந்த தண்ணியில் கிச்சன் டவல்லாம் துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடய ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த மாதிரி கவரிங் வளையல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகுங்க. கவரிங் வளையல் மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் கவரிங்கில் செயின் எல்லாமே கூட யூஸ் பண்ணுவீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நான் சொல்கிற இந்த ஐடியா ரொம்ப யூஸ் ஆகும். உங்கள் வீட்டில் இருக்க கருத்து போய் எவ்வளோ பழைய நிலையில் இருக்கிற கவரிங் வளையல், கவரிங் செயின் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க, அதை புதுசாக மாற்றலாம். இப்போ ஒரு பவுலில் நான் எடுத்துருக்கிறது லெமன் சால்ட்டுங்க. இந்த லெமன் சால்ட்டில் நான் ஒரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். இதோட விலை ரொம்ப கம்மி தான், 5லேருந்து 6 ரூபாய் தாங்க இருக்கும். இப்போ இந்த லெமன் சால்ட்டு கூட நான் ஒரு இந்த வளையல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் லெமன் சால்ட்டு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த லெமன் சால்ட்டு கலந்த தண்ணியில் உங்ககிட்ட இருக்கிற பழைய கருத்து போன செயின், வளையல்னு எந்த கோல்டு கவரிங்காக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அதை இதில் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது நம்ம ஒரு 3 ப்ராசஸில் பண்ண போகிறோம். இப்போ முதல் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே இது 50% கொஞ்சம் ஷைன் வந்திருக்கும். இதில் இன்னும் 2 ப்ராசஸ் பண்ணும்போது இது நமக்கு தங்க நகை மாதிரி ஜொலிக்குங்க. இப்போ என் கையில் இருக்கிறது எலுமிச்சை பழத்தோல். அந்த தோலில் கொஞ்சமாக பாத்திரம் தேய்க்கிற லிக்விடை தொட்டுக்கோங்க. இல்லை நான் பாத்திரம் தேய்க்கிற சோப்பை நல்லா தொட்டுட்டு இதை பயன்படுத்தி ரெண்டாவது ப்ராசஸ்க்கு இந்த வளையல் மேலே தேய்ச்சி கொடுங்க. இப்போ இந்த வளையலில் இருக்கிற அழுக்கு எல்லாமே போய் இது நமக்கு ஒரு 75% கொஞ்சம் புதுசு மாதிரி ஆயிருக்கும். மீதி இருக்கிற இந்த 25%க்கு இதை நல்லா பளபளன்னு தங்கம் போல் மாற்ற போகிறோங்க. அதுக்கு முன்னாடி இப்போ நான் ஒரு வளையலை க்ளீன் பண்ணியிருக்கேன். க்ளீன் பண்ணாத வளையலும் க்ளீன் பண்ண வளையலையும் டிஃப்ரென்ஸ் நீங்களே பாருங்கள், நல்லா வித்தியாசம் தெரியும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்க எல்லா வளையலையும் இது போல் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ 4 வளையலையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கு நல்லா தங்கம் போல் நல்லா பளபளன்னு ஷைன் கொடுக்கறதுக்கு இது கூட ஒரே ஒரு பொருள் தான் சேர்க்க போகிறோம். நம்ம எடுத்து வச்ச இந்த வளையலில் நான் மஞ்சத்தூள் சேர்க்க போகிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது சின்ன ஸ்பூனுங்கிறதுனால உங்களுக்கு 2 வாட்டி காமிச்சிருக்கேன். நல்லா இந்த மஞ்சளை இந்த வளையல் ஃபுல்லாக கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் செயின் போட்டிருக்கீங்கன்னா செயினில் இதே மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கோட் பண்ணதுக்கப்புறம் இந்த வளையல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வளையலை ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆவீங்கங்க. அந்த அளவு இது நல்லா புதுசாட்டம் இருக்குங்க. எவ்வளோ கருத்து போய் பழைய நிலையில் இருக்கிற கவரிங் வளையல், கவரிங் செயினாக இருந்தாலும் இந்த மெத்தடில் நல்லா புதுசாக ஷைனாக தங்க மாதிரி மாற்றலாங்க. நீங்கள் புதுசாக கவரிங் வளையல் வாங்குறீங்கன்னா எப்படி இருக்குமோ அது போல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி கவரிங் வளையல் யூஸ் பண்ணுறீங்க, கவரிங் நகைகள் பயன்படுத்துறீங்கன்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இந்த ஐடியா எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேரும் பண்ணிக்கோங்க.
அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இந்த மாதிரி அரிசியெல்லாம் காலி ஆயிடுச்சுன்னா இது போல் அரிசி பையிலேருந்து அரிசியை நம்ம இது போல் டப்பாவில் கொட்டி வைப்போம். அரிசி பருப்பு கொட்டுறதுக்கு முன்னாடி அந்த டப்பாவை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த அரிசியில் வண்டு புழு பூச்சி வந்துடும். இந்த டப்பாவை நீங்கள் ஸ்மெல் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி மக்கு வாடை மாதிரி இருக்கும். இதனால இதை நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்ப அவசியம். நம்மளால் க்ளீன் பண்ண நேரம் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி வினிகரை கொஞ்சம் அந்த டப்பாவில் ஊற்றிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துருங்கங்க. இந்த அரிசி டப்பா பருப்பு டப்பாலலாம் எவ்வளோவா ஸ்மெல் இருந்தாலும் இந்த வினிகர் ஊற்றும் போது அதில் இருக்க அந்த ஸ்மெல்லு கிருமி எல்லாமே போய் அந்த டப்பா நல்லா புதுசாக இருக்குங்க. இப்போ நீங்கள் ஸ்மெல் பண்ணிங்கன்னா அதில் வினிகரோட ஸ்மெல் தான் இருக்கும், வேறு எந்த ஸ்மெல்லும் இருக்காது. இது நல்லா ட்ரை ஆகணும். அந்த வினிகர் தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் இதை நம்ம அரிசி பருப்பு கொட்டுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த டப்பாவோட மூடியும் வினிகர் தண்ணி யூஸ் பண்ணி நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க. நல்லா தொடச்சிட்டு நல்லா ஈரம் காஞ்சதுக்கப்புறம் அரிசி பருப்பை நான் இது போல் கொட்டி வச்சுருக்கேன். இது போல் செய்யும் போது அந்த டப்பாவில் எந்த ஸ்மெல்லும் இருக்காது. புதுசாக வாங்குகிற அரிசியில் வண்டு புழு பூச்சியும் நமக்கு சீக்கிரம் வராது. அடுத்தது நம்ம வீட்டில் வெங்காயம்லாம் இது போல் கட் பண்ணி குழம்பு கிரேவி செஞ்சு பாருங்கள். வெங்காயம் ரொம்ப சீக்கிரமாக வதங்கும். இதனால கேஸும் நமக்கு மிச்சமாகும். வெங்காயத்தை இது போல் நம்ம கட் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க ஜாம் பாட்டில் மூடி ஒன்று எடுத்திருக்கேன். இந்த மூடியில் நம்ம எடுத்து கட் பண்ண வேண்டிய வெங்காயத்தை நடுவில் வச்சுக்கோங்க. இது போல் வெங்காயத்தை வச்சுட்டு உங்ககிட்ட இருக்க கத்தி யூஸ் பண்ணி வெங்காயத்தோட சைடு பகுதியில் அங்கங்கே இது போல் குட்டி குட்டியாக கேப் இல்லாமல் கீறல் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு கேப் வேணுமோ அந்த அளவு நீங்கள் விட்டுக்கலாம். எந்த அளவு கேப் கம்மியாக இருக்குதோ அந்த அளவு வெங்காயம் நமக்கு பொடி பொடியாக கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம சுற்றி சுற்றி இதை கேப் விட்டு கீறல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மூடி வச்சிருக்கிறதுனால இந்த வெங்காயத்தோட அடிப்பகுதியில் அந்தளவு நமக்கு கீறல் இருக்காது, மேலாக்கில் நின்றுக்கும். இதை நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்தோன்னா வெங்காயம் நல்லா பொடி பொடியாக இருக்குங்க. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ண வெங்காயத்தில் நீங்கள் குழம்பு கிரேவிலாம் செஞ்சீங்கன்னா வெங்காயம் சட்டுன்னு வதங்கும். வெங்காயம் அந்த குழம்புல கண்ணுக்கு தெரியவே தெரியாது. இந்த மாதிரி வெங்காயம் குயிக்காக வதங்குறதுனால நம்ம கேஸு மிச்சங்க. வெங்காயம் கட் பண்ணும்போது இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.